வணக்கம் மக்களே, நீங்க பார்க்குறது டார்க் டெவில் சேனல். நான் எஸ்கே. இன்னைக்கு நம்ம எபிக் ஃபேண்டசி ஜேர்னர்ல சைனீஸ் லாங்குவேஜ்ல எடுக்கப்பட்ட Creation of the Gods one Kingdom of Storms படத்தோட சீக்வலா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வெளிவந்த படமான Creation of the Gods two Demon Force படத்தோட பார்ட் த்ரீ கதை விளக்கத்தை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ரீவியஸ் பார்ட்ஸோட எக்ஸ்பிளனேஷன் வீடியோஸ்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்க. போன பார்ட்ல ஜிக்யூ நாட்டுக்கும் ஷாங் சோல்ஜர்ஸ்க்கும் நடுவுல வார் ஆரம்பிச்சுது. முதல் கட்டமா ஷீக்யூ சோல்ஜர்ஸ் பிளான் பண்ணி ஒரு டீமன் ஜெயிண்ட்டை கொன்னுட்டாங்க. அப்புறம் ரெண்டாவது நாள் காலையில போர் ரொம்ப தீவிரமா நடந்தது. அதுல ஜிஃபா போட்ட பிளான் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல. அதனால அவங்க பின்வாங்கிட்டாங்க. கிட்டத்தட்ட போர்ல தோக்குற நிலைமை ஏற்பட்டப்ப பிரின்ஸ் இன்ஜியாவோ களத்துல இறங்கி எல்லா ஜெயின்ஸையும் கொன்னுட்டான். அப்புறம் ஜிஃபா அவனோட நாட்டுக்காக கமாண்டர் கிட்ட சரண்டர் ஆகிட்டான். ஆனாலும் கமாண்டர் ஜிக்யூ நாட்டை விடுறதா இல்லைன்னு சொல்லிட ஜெனரல் டெங் சான்யூ ஜிஃபாவை காப்பாத்தி அவனை ஜிக்யூக்கே கொண்டு வந்துட்டான். இதான் போன பார்ட்ல நடந்தது. சரி வாங்க, இப்ப நம்ம Creation of the Gods two Demon Force படத்தோட பார்ட் த்ரீ கதை விளக்கத்தை பார்க்கலாம். ஜிக்யூ சோல்ஜர் சேமிப்பு கிடங்குல இருக்க மொத்த வைன்ஸையும் காலி பண்ணி பார்ட்டி பண்றதுக்காக எடுத்துட்டு வந்துட்டாங்க. ஜிஃபா அவங்க வின் பண்ணதுக்காக மட்டும் இந்த பார்ட்டியை கொடுக்கல, இன்ஜியாவோ திருப்பி உயிரோட வந்ததுக்காகவும் தான் இந்த பார்ட்டியை ஏற்பாடு பண்ணியிருக்கான். சோல்ஜர்ஸ் கஷ்டப்பட்டு ஒரு மிகப்பெரிய மரக்கட்டையை கொண்டு வராங்க. யாங்ஜியான் அவனோட சக்தியால அந்த மரக்கட்டையெல்லாம் பொளந்து விறகுகளா மாத்தி ஒரு இடத்துல அடுக்கிடுறான். அதை நெஷா அவளோட நெருப்பு சக்தியால பத்த வச்சிடுறான். கடைசியா எல்லார் உழைப்பாலையுமே ஒரு மிகப்பெரிய கேம்ப் ஃபயர் ரெடி ஆகிடுது. அப்ப லேஷன்சாய் அவனோட ரெக்கையால காத்த வீசி நெருப்பு எரியிற வேகத்தை அதிகப்படுத்துறான். சின்ன பசங்க, பொதுமக்கள் இன்னும் எக்கச்சக்க பேரு சந்தோஷமா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. பசங்க பொண்ணுங்க எல்லாருமே ஜாலியா பேசிக்கிட்டு அவங்க உங்களுக்கு பிடிச்சவங்க கிட்ட ப்ரொபோஸ்லாம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்காங்க. ஒரு பொண்ணு யாங்ஜியான் கிட்ட ப்ரொபோஸ் பண்ண வைனை கொண்டு வந்து அவன்கிட்ட கொடுக்க அவன் இம்மோர்டல்ஸ் வைன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு போறான். அப்ப பொண்ணுங்களாம் சேர்ந்து அவளை தள்ளிவிட அவ லைட்டா யாங்ஜியானை கிஸ் பண்ணிடுறா. ஜியாங்ஸியா உலகத்தோட மக்கள் ஷீக்யூ மக்கள் மாதிரி தான் சந்தோஷமா வாழணும்னு இன்ஜியாவோ கிட்ட சொல்ல அவன் நான் ஜிஃபாக்கு துணையா இருப்பேன், ஷீக்யூ மக்களை காப்பாத்துவேன், வெங்ஷாங்க தோக்கடிப்பேன்னு சொல்றான். ஜியாங்ஸியா இன்ஜியாவோ கோவத்தை புரிஞ்சுக்கிறாரு. அதனால அவன்கிட்ட நீ உன்னோட அப்பாவை கொல்ல துடிக்கிறேன்னு எனக்கு தெரியுது, ஆனா நீ ஷாவோஜிக்கு தனியா போகக்கூடாது, நீ இந்த மக்களை வழி நடத்தணும், ஹெவனோட ஆசைப்படிதான் நடக்கணும், மக்களுக்கு எது சரியோ அதை பண்ணணும், நீ ஷாங் டைனஸ்டியை அழிக்க உன்னோட கொடியை தூக்குறப்ப உன் கூட நாலு நாட்டு மக்களும் சேர்ந்து நிக்கணும், அப்ப நீ இன்ஷவ் தலையை எடுத்து உலகத்துக்கு சரியான வழியை காட்டி அமைதியை நிலநாட்டணும்னு சொல்றாரு. ஒரு பாட்டி ஜெனரல் டெங் சான்யூக்கு அழகா மேக்கப்லாம் போட்டு விட்டுட்டு அவளை சூப்பரா ரெடி பண்றாங்க.
அப்ப அந்த பாட்டி, நீ எங்க ஜிஃபாவை கல்யாணம் பண்ணிக்கிறியா, உங்க ரெண்டு பேரையும் ஜோடியா பார்க்க சூப்பரா இருக்கும்னு சொல்ல டெங் சான்யூ வெக்கப்படுறா. அந்த பாட்டி, இந்த கல்யாணம் நடந்தா நீ ஷீக்யூ நாட்டை சேர்ந்தவளா ஆகிடுவ, நாங்க எல்லாரும் உனக்கு ஃபேமிலியா மாறிடுவோம்னு சொல்றாங்க. அப்ப கண்ணாடியில டெங் சான்யூ அவ முகத்தை பார்த்துட்டு வெக்கப்படுறா. அப்புறம் சந்தோஷமும் படுறா. ஜியாங்ஸியா யதார்த்தமா டெங் சான்யூவை பாக்குறாரு. அப்ப அவ கழுத்துல ஒரு சிம்பல் இருக்கிறத பாக்குறாரு. ஆனா அது என்ன சிம்பல்னு கரெக்டா அவருக்கு ஞாபகம் வரல. அதே நேரம் சில பொண்ணுங்க டெங் சான்யூவையும் டான்ஸ் ஆட கூப்பிட்டு போயிடுறாங்க. அவளும் போய் அந்த கேம்ப் ஃபயர் கிட்ட எல்லார் மாதிரியுமே டான்ஸ் ஆடுறா. ஜியாங்ஸியாக்கு ஏதோ சந்தேகமாவே இருக்கு. அதனால டெங் சான்யூவை பார்த்துக்கிட்டு அவளை ஃபாலோ பண்ணிக்கிட்டே போயிட்டே இருக்காரு. டெங் சான்யூக்கும் ஏதோ ஜியாங்ஸியா டவுட்டோட பாக்குறாருன்னு தெரிஞ்சிடுது. அதனால அவரையே அவளும் பார்த்துக்கிட்டே இருக்கா. டெங் சான்யூ கொஞ்சம் கொஞ்சமா டான்ஸ் ஆடிக்கிட்டே இப்ப ஜிஃபா கிட்ட போய் அவங்க கூட சேர்ந்து சந்தோஷமா டான்ஸ் ஆடிட்டு இருக்கா. அது ஜிஃபாக்கும் சந்தோஷமா இருக்கு. இன்னொரு பக்கம் கமாண்டர் வென்ஷாங் ஒரு மிக முக்கியமான பவர்ஃபுல்லான மந்திரத்தை போட்டுட்டு இருக்காரு. இந்த மந்திரத்தோட பேரு Black Moon Ritual Altar. வென்ஷாங் இந்த பிளாக் மேஜிக் மூலயமா கண்ணு மாதிரி ஒரு சிம்பலை கிரியேட் பண்ணி அதை அப்படியே பல மடங்கா பெருக்கி சோல்ஜர்ஸ் குடிக்க வச்சிருக்க தண்ணியில அதெல்லாம் கலந்து ஒரு மேஜிக் வாட்டரை ரெடி பண்றான். ஷாங் சோல்ஜர்ஸ் எல்லாருக்கும் இந்த தண்ணியை பவுல்ல ஊத்தி குடிக்க கொடுக்குறாங்க. அதை ஃபுல்லா குடிச்சதும் சோல்ஜர்ஸோட கழுத்துக்கு பின்னாடி அந்த கண்ணு சிம்பல் தானா கிரியேட் ஆகிடுது. இந்த சிம்பல் தான் வென்ஷாங் போட போற மந்திரத்துல இருந்து இந்த சோல்ஜர்ஸை பாதுகாக்க போகுது. வென்ஷாங்கை சுத்தி அதே மாதிரி கண்ணு சிம்பல் போட்ட மிகப்பெரிய தட்டுலாம் இருக்கு. அதை சோல்ஜர்ஸ் ஓபன் பண்ணிடுறானுங்க. மொத்தம் இந்த மாதிரி பத்து தட்டு இருக்கு. வென்ஷாங் அந்த தட்டுகளை அவனோட பிளாக் மேஜிக்கால மந்திரத்தை போட்டு பறக்க வைக்கிறான். கொஞ்ச நேரத்துல அவன் முழு நிலவோட மொத்த வெளிச்சத்தையும் அவனோட கண்ணுக்குள்ள மொத்தமா இழுத்துக்கிட்டான். இதனால நிலவே இருண்டுடுது. வென்ஷாங் அவனோட சோல்ஜர்ஸை மட்டும்தான் சண்டைக்கு அனுப்ப போறான். அவன் அங்கேயே இருந்து தான் நடக்க போற எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ண போறான். அதனால அவனோட பாதுகாப்புக்காகவும் ஷீக்யூ சோல்ஜர்ஸ்க்கு அவன் இருக்க இடம் தெரிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காகவும் அவனை சுத்தி ஒரு கரும்புகைய பாதுகாப்புக்காக ஏற்பாடு பண்றான். நிலவோட வெளிச்சம் வென்ஷாங்கோட மூணாவது கண்ணுல வெளிப்படுது. அது மூலியமா தான் நடக்கிற எல்லாத்தையும் அவன் கண்ட்ரோல் பண்ண போறான். திடீர்னு நிலவோட வெளிச்சம் காணாம போனதை ஷீக்யூவோட மதில் சுவர்ல இருந்து இம்மோர்டல்ஸ், ஜிஃபா அண்ட் ஷீக்யூ சோல்ஜர்ஸ்லாம் பாக்குறாங்க. அவங்களுக்கு ஏதோ ஒண்ணு தப்பா நடக்க போகுதுன்னு நல்லா புரியுது. இருட்டுல ஒன்னும் தெரியாததால ஜிஃபா ஒரு ஃபயர் ஆரோவை ஃபயர் பண்ணி பாக்குறான். பார்த்தா ஷாங் ஆர்மி அட்டாக் பண்ண வந்துட்டு இருக்காங்க. உடனே ஷீக்யூ சோல்ஜர்ஸ் மொத்த பேரும் சண்டை போட எல்லாத்தையும் ரெடி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. வென்ஷாங் அவனோட மூணாவது கண்ணோட வெளிச்சத்தை கொஞ்சம் கொஞ்சமா அந்த பத்து பிளேட்க்கும் டிரான்ஸ்ஃபர் பண்றான். அந்த பிளேட்ஸ் கொஞ்சம் கொஞ்சமா மூவ் ஆகி ஷீக்யூ சிட்டியை நோக்கி வந்துட்டு இருக்கு. அப்ப அந்த பிளேட்ஸோட வெளிச்சத்தை தாண்டி சில பறவைகள் பறந்து போக அதுங்களுக்கெல்லாம் ஏதோ ஆகுது. உடனே அதை ஜியாங்ஸியா பார்த்துட்டு சோல்ஜர்ஸ் எல்லாம் அந்த பிளேட்டோட வெளிச்சத்துல இருந்து விலகியே நிழல்ல இருக்க சொல்றாரு. அந்த வெளிச்சம் பட்டதும் சோல்ஜர்ஸ் எல்லாருமே சுருண்டு கீழே விழுந்துடுறாங்க. ஜியாங்ஸியா கீழே விழுந்த சோல்ஜர்ஸை செக் பண்ணிட்டு அவங்கெல்லாம் உயிரோட தான் இருக்காங்கன்னும் ஆனா ஏதோ ஒரு பேரலைஸ் ஆன ஸ்டேட்ல இருக்காங்கன்னு சொல்றாரு. ஜிஃபா அந்த மந்திர பிளேட்ஸ் எல்லாம் அழிக்க ஒரு வழியை கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறான். அப்ப லேய் ஷென்சாய் போய் அந்த பிளேட்ஸை அழிக்க பார்க்கறான். உடனே கமாண்டர் வெளிச்சத்தை ஷென்சாய் பக்கம் திருப்ப பார்க்க அவன் கஷ்டப்பட்டு தான் தப்பிக்கிறான். கடைசியா போய் அவன் அந்த பிளேட்டுக்கு மேல நின்று அவனோட எலக்ட்ரிக்கல் பவரை அவனோட கம்புல இறக்கி அந்த பிளேட்டை அழிக்க ட்ரை பண்றான். ஆனா பிளேட்டை அழிக்க முடியாம அவனே தூரமா தூக்கி வீசப்படுறான். கடைசியா எப்படியோ லேய் ஷென்சாய் கண் முடிச்சு கீழே விழாம அந்த வெளிச்சத்திலையும் படாம தப்பிக்கிறான். ஜியாங்ஸியா நல்லா யோசிச்சு பார்த்து கமாண்டர் யூஸ் பண்றது டென் அப்சல்யூட்ஸ் ஃபார்மேஷன் சொல்லப்படுற டார்க் மேஜிக்னு கண்டுபிடிக்கிறான். அந்த மேஜிக்கால இம்மோர்டல்ஸ், ஹியூமன்ஸ், அப்புறம் பவர்ஃபுல் பீயிங்ஸ், டீமன்ஸ்னு எல்லாரோட சோல்ஸையும் அந்த வெளிச்சத்து மூலியமா திருட முடியும். இந்த டார்க் மேஜிக்கை உடைக்கணும்னா ஒரே வழிதான் இருக்கு. அதுக்கு வென்ஷாங்கை கண்டுபிடிச்சி அவனை தடுக்கணும். அது தெரிஞ்ச உடனே எல்லாரும் கமாண்டரை கண்டுபிடிக்க கிளம்புறாங்க. ஷாங் சோல்ஜர் ஷீக்யூ சிட்டியோட கேட்டை உடைக்கிறதுக்காக ஒரு மிகப்பெரிய மிஷினை எடுத்துட்டு வந்து கேட்டை உடைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஜியாங்ஸியா உடனே மக்களுக்கு அந்த லைட்டை பத்தின தகவலை சொல்ல சொல்றாரு. ஷீக்யூ சோல்ஜர்ஸ் முடிஞ்ச அளவுக்கு அந்த கேட்ஸ் எல்லாம் பாதுகாக்கிறாங்க. ஆனா ஒரு கட்டத்துல ஷாங் சோல்ஜர்ஸ் அந்த கேட்டை உடைச்சிட்டு உள்ள வர ஆரம்பிக்கிறானுங்க. ரெண்டு நாட்டு சோல்ஜர்ஸுமே கேட் கிட்ட கொடூரமா சண்டை போட்டுக்கிறாங்க. ஆனா கடைசியில ஷாங் சோல்ஜர்ஸ் கேட் கிட்ட இருந்த எல்லா ஷீக்யூ சோல்ஜர்ஸையும் கொன்னுட்டு உள்ள வந்துட்டானுங்க. ஜிஃபா சில பேரோட சேர்ந்து லைட் வெளிச்சத்துல படாம வேக வேகமா கேட் கிட்ட போயிட்டு இருக்கான். கேட் கிட்ட சாக போற நிலைமையில இருக்க ஒரு சோல்ஜர் அந்த இடத்துல ஃபுல்லா எண்ணெயை ஊத்தி கடைசியா ஷாங் சோல்ஜர்ஸ் உள்ள வராத மாதிரி அந்த இடத்தையும் கொளுத்திட்டு அவன் மேலையும் எண்ணெயை ஊத்திக்கிட்டு அவனையும் கொளுத்திக்கிறான். அது அங்க வந்த ஜிஃபா பாக்குறான். அதை அவனால சுத்தமா ஏத்துக்க முடியல. ஆனா அவனை சோல்ஜர்ஸ் அங்க இருந்து இழுத்துட்டு போயிடுறாங்க. ஷீக்யூ நாட்டோட ரெண்டாவது கேட்டையும் மூடிட்டாங்க. அப்புறம் பார்த்தா ஷாங் ஆர்மி ஃபயர் பால்ஸால ஷீக்யூ சிட்டியை தாறுமாறா அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஷாங் ஆர்மி ஒரு பக்கம் ஃபயர் பாலால கொடூரமா ஷீக்யூ சிட்டியவும் ஷீக்யூ மக்களையும் அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கமாண்டர் அந்த பறக்கிற பிளேட் வெளிச்சத்தால மக்கள் சோலெல்லாம் வெள்ள எடுத்து அவங்கள பேரலைஸ் பண்ணிட்டு இருக்கான். டெப்டி ஜெனரல் அவனோட ஆர்மியோட ரெண்டாவது கேட்டை தாண்டி உள்ள வந்துட்டான். வென்ஷாங்கோட மேஜிக்கல் வாட்டரை குடிச்சதால ஷாங் சோல்ஜர்ஸ்க்கு அந்த வெளிச்சத்துல போனாலும் ஒன்னும் ஆக மாட்டுது. ஷாங் சோல்ஜர் ஷீக்யூல இருக்க வீடுகளை அங்க இருக்க மக்களெல்லாம் கொளுத்தி விட்டுடுறானுங்க. அதை பார்த்த ஜிஃபா நேரா போய் டெப்டி ஜெனரல் கூட சண்டை போடுறான். ஆனா அப்ப ஜிஃபாவை ஷாங் சோல்ஜர்ஸ்லாம் சுத்தி வளைச்சிட கரெக்டா அப்ப ஷென்சை வந்து அவனை காப்பாத்திட்டு பறந்து போயிடுறான். ஜியாங்ஸியாவை ஷாங் சோல்ஜர் சுத்தி வளைச்சிடுறாங்க.
அப்ப அவரு ஒரு பக்கெட் தண்ணியை எடுத்து யாங் ஜியான் இந்த தண்ணியில இருந்து வருவான்னு சொல்லி எல்லாரையும் பயமுறுத்துறாரு. ஆனா யாருமே வரல. உடனே சோல்ஜர்ஸ் அட்டாக் பண்ண வர கரெக்டா தண்ணியில இருந்து யாங் ஜியான் வந்து அங்க இருந்த சோல்ஜர்ஸ் எல்லாரையும் பொளந்து எடுக்கிறான். லேஷன்ஸை ஜிஃபாவையும் அந்த இடத்துக்கே கொண்டு வந்து விட்டுறான். நெஷாவும் அங்க வந்து அங்க இருந்த சோல்ஜர்ஸ் எல்லாரையும் பொளந்து எடுக்கிறான். முக்கியமா இருக்க எல்லாருமே அங்க ஒன்னா இருக்காங்க. கமாண்டர் அப்ப வெளிச்சத்தை அந்த பக்கமா அனுப்புறான். அப்ப கரெக்டா இந்தியாவோ அவனோட பவர்ஃபுல் ஃபார்மோட ஒரு கூரையை பேத்து கொண்டு வந்து வெளிச்சத்தை மறைச்சி எல்லாரையும் காப்பாத்துறான். நெஷா, யாங்ஜியான், இன்ஜியாவோ மூணு பேருமே சிட்டிக்கு வெளில முடிஞ்ச அளவுக்கு வென்ஷாங்க கண்டுபிடிக்க தேடி பார்த்திருக்காங்க. ஆனா அங்க முழு இருட்டா இருக்கிறதால அவங்களால ஒண்ணுமே கண்டுபிடிக்க முடியல. திடீர்னு இவங்க ஷாங் சோல்ஜர்ஸ் கழுத்துல ஒரு ஐ மார்க் இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அப்பதான் ஜியாங்ஜியாக்கு அதே மார்க்கை டெங் சான்யூ கழுத்துலயுமே பார்த்தது ஞாபகத்துக்கு வருது. வென்ஷாங் டெங் சான்யூவை ஜியாங்ஜியாவை கேப்சர் பண்றதுக்காக தான் உள்ள அனுப்பியிருக்கான். அது இப்பதான் ஜியாங்ஜியாக்கு புரியுது. டெங் சான்யூ குதிரையில அங்க இங்கன்னு சுத்திக்கிட்டே இருக்கா. ஒரு இடத்துல குழந்தை ஒண்ணு வெளிச்சத்துல மாட்டிக்க போது அதை அவ காப்பாத்துறா. ஷீக்யூ சோல்ஜர்ஸ் முடிஞ்ச அளவுக்கு பொதுமக்களெல்லாம் ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு வந்து எல்லாரையும் ஒன்னா அசம்பிள் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வாரம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கமாண்டர் டெங் சான்யூ கிட்ட உங்க அப்பா மேல இருக்க மரியாதையால கடைசியா உனக்கு ஒரு சான்ஸ் தரேன்னு சொல்லி அவனுக்காக ஃபெங்ஷன் பேங்கை எடுத்துட்டு வந்து தந்தா ஷீக்யூ மக்களை விட்டுறதா சொல்றான். அதுக்காக தான் டெங் சான்யூ ஜிஃபாவை காப்பாத்தின மாதிரி காப்பாத்தி அவனை ஷீக்யூக்கு கொண்டு வந்து ஒப்படைச்ச மாதிரி நடிச்சு அப்புறம் அவளும் ஷீக்யூக்குள்ள நுழைஞ்சிருக்கா. கமாண்டர் அவனோட பிளேட் லைட்ல இருந்து அவளை பாதுகாக்க அவளுக்கும் மேஜிக்கல் வாட்டரை கொடுத்து தான் அனுப்பியிருக்கான். ஜியாங்ஸியா இறந்த மாதிரி நடிச்சுக்கிட்டு ஒரு இடத்துல படுத்திருக்காரு. ஆனா அவருக்கு ஒழுங்கா நடிக்க கூட தெரியல. அதை பார்த்த டெங் சான்யூ அவரை தூக்கிக்கிட்டு வேகமா ஷீக்யூ சிட்டியை விட்டு வெளில போயிடுறா. நெஷா ஒரு இடத்துல மக்கள் லைட் வெளிச்சத்துல கொத்து கொத்தா மாட்டி கீழே விழுறத பார்த்துட்டு அவளோட மேஜிக்கல் கிளாத்தை பயன்படுத்தி ஒரு மறைவான கூரையை ரெடி பண்றா. அதுல மக்களும் பாதுகாக்கப்படுறாங்க. யாங்ஜியான் ஆபத்துல இருக்க மக்களெல்லாம் காப்பாத்தி டெலிபோர்ட் பண்ணி அவங்கள மக்கள்லாம் பாதுகாப்பா இருக்காங்கல்ல அந்த பில்டிங்க்கு கொண்டு வந்து விடுறான். யாங்ஜியானால நீர், நெருப்பு, நிலம் இந்த மாதிரி எல்லா எலமெண்ட்ஸையும் யூஸ் பண்ணி டெலிபோர்ட் ஆக முடியுது. அதை பயன்படுத்திய எக்கச்சக்க மக்களை காப்பாத்திட்டு இருக்கான். திடீர்னு நெஷாவோட மேஜிக்கல் கிளாத்தை எரிச்சிட்டு வெளிச்சம் உள்ள வருது. அதுலயும் சில பேர் மாட்டிக்கிறாங்க. அப்புறம் நெஷா அந்த கிளாத்தை மறுபடியும் டெவலப் பண்ணி ஓட்டைய அடைக்கிறா. அதுக்கப்புறம் அவகிட்ட இருக்க யூனிவர்சல் ரிங்கை பயன்படுத்தி பல சோல்ஜர்ஸை பொளந்து கட்டுறா. ஜிஃபா முடிஞ்ச அளவுக்கு ஷாங் சோல்ஜர்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சு போட்டு தள்ளிட்டே இருக்கான். அதே நேரம் டெங் சான் you ஜியாங்ஸியாவை கேப்சர் பண்ணிட்டு கமாண்டர் இருக்க இடத்துக்கு வந்துட்டா. உடனே அவ நம்ம மூணு நாளுக்கு அப்புறம் தான் அட்டாக்க ஆரம்பிக்கிறதா பேசணும், ஏன் முன்னாடியே அட்டாக் பண்ணீங்கன்னு கேட்டு கோவப்பட கமாண்டர் அதெல்லாம் பெருசா எடுத்துக்காம பரவாயில்லையே நான் சொன்ன மாதிரியே ஃபெங்ஷன் பேங்கையும் ஜியாங்ஸியாவையும் கொண்டு வந்துட்டியேன்னு சொல்லி நக்கலா பேசுறான். டெங் சான் you மக்களை விட்டுட சொல்லி கேட்க அதுக்கு கமாண்டர் மறுத்துட்டான். கிங்கோட ஆர்டர் ஷீக்யூ மக்களை மொத்தமா கொல்றது தான், அதை என்னால மீற முடியாது. காலையில விடியிற டைம்ல பிளேட் லைட் யார் யார் சோல்ஸ் எல்லாம் அப்சர்வ் பண்ணிச்சோ அவங்கெல்லாம் இறந்துருவாங்கன்னு சொல்றான். கமாண்டர் வென்ஷாங் நம்ப வச்சு ஏமாத்திட்டாருன்னு புரிஞ்சுக்கிட்ட டெங் சான்யூ ஃபெங்ஷன் பேங்க ஜியாங்ஸியா கிட்டயே கொடுத்து கிளம்ப சொல்லிட்டா. கமாண்டர் இப்ப பிளேட்ஸை கண்ட்ரோல் பண்றதால அவனால சுத்தமா அந்த இடத்த விட்டு நகர கூட முடியாது. ஜியாங்ஸியா வச்சிருந்த பேக்ல ஆக்சுவலா ஃபெங்ஷன் பேங்கே இல்ல, முன்னாடியே அதை மாத்தி அதுல ஒரு வானவெடியை வச்சுட்டாங்க. அதால ஃபயர் பண்ணி ஜியாங்ஸியா ஷீக்யூல இருக்க முக்கியமான எல்லாருக்கும் வெங்ஷாங்கோட லொகேஷனை காட்டி கொடுத்துட்டாரு. ஜியாங்ஸியா வார் நடக்கும்போது எப்ப டெங் சான்யூ பிளான் பத்தி தெரிஞ்சுக்கிட்டாரோ அப்பவே ஃபெங்ஷங் பேங்கை ஜிஃபா கிட்ட ஒப்படைச்சிட்டு இந்த பிளானை செயல்படுத்த ஆரம்பிச்சுட்டாரு. ஜிஃபா ஜியாங்ஸியா அனுப்புன சிக்னலை பார்த்துட்டு உடனே ஒரு குதிரையில அங்கிருந்து கிளம்புறான். கமாண்டர் வெளிச்சத்தால ஜிஃபாவை தடுக்க ட்ரை பண்றான். அப்ப கரெக்டா இன்ஜியாவோ அவனோட அல்டிமேட் ஃபார்ம்ல வந்து ஜிஃபாக்கு ஹெல்ப் பண்றான். கமாண்டர் இன்னொரு பக்கம் அவனோட டிராகன் குதிரையை வச்சு ஜியாங்ஸியா அண்ட் டெங் சான்யூவை தாறுமாறா அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான். உடனே டெங் சான்யூவும் அது கூட சண்டை போடுறான். ஆனா அந்த குதிரை பயங்கர பவர்ஃபுல்லா இருக்கு. அதை என்ன பண்ணாலும் அதுக்கு பெருசா ஒண்ணுமே ஆக மாட்டுது. இன்ஜியாவோவால அந்த வெளிச்சத்தோட வெயிட்டை போக போக தாங்க முடியல. ஏன்னா அது அந்த அளவுக்கு பவரோட அவனை போட்டு நல்லா அமுக்க பாக்குது. ஒரு கட்டத்துல கூறலாம் கூட சுத்தமா உடஞ்சிட்டு அப்புறம் அவனும் கீழே விழுந்துடுறான். அப்ப கரெக்டா ஜிஃபாவை தூக்கி எட்ட வீசிட்டான். உடனே லைஷன்ஸை வந்து ஜிஃபாவை கேட்ச் பண்ணிட்டு பறந்து போக ஆரம்பிக்கிறான். கஷ்டப்பட்டு லைஷன்ஸையும் வெளிச்சத்துல இருந்தும் ஜிஃபாவை காப்பாத்தி அந்த ஃபயர் பால்ஸ் கிட்ட இருந்தும் அவனை காப்பாத்தி கடைசியா கமாண்டர் கிரியேட் பண்ணி வச்சிருக்க கரும்போக ஷீல்டு கிட்ட வந்துடுறாங்க. அங்க டிராகன் ஹார்ஸை சமாளிக்க முடியாம டெங் சான்யூ கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. அப்ப லேஷன்ஸாய் ஜிஃபாவை இறக்கி விட்டுட்டு அந்த டிராகன் கூட சண்டை போட ஆரம்பிக்குது. ஜிஃபா டெங் சான்யூ அவனை நம்ப வச்சு ஏமாத்துனதால அவன் மேல கோவப்படுறான். ஆனா அவளை ஒன்னும் பண்ணல. அப்ப அவ வெங்ஷாங்கோட மூணாவது கண்ணை அழிச்சிட்டா இந்த வார் முடிஞ்சிடும்னு சொல்லிட்டு அந்த டிராகன் ஹார்ஸ் கூட சண்டை போட போயிடுறா. கமாண்டர் பல பிளேட்ஸோட வெளிச்சத்தை ஒன்னா சேர்த்து நெஷா கிளாத்தை எரிக்க ஆரம்பிக்கிறான். இதனால பாதுகாப்பான இடத்துக்குள்ள போக பாக்குற பல பேரும் மாட்டிக்கிறாங்க. ஏன்னா நெஷா அந்த வழியை தான் பாதுகாத்துட்டு இருக்கா. யாங் ஜியான் ஒரு குழந்தைய போய் காப்பாத்துறான். அப்ப அவன் அந்த வெளிச்சத்துல மாட்டிக்கிறான். அவன் கதையும் அதோட முடிஞ்சிருது. நெஷா துணியும் மொத்தமா எரிஞ்சு அவளும் அந்த வெளிச்சத்துல மாட்டிக்கிறா. அப்ப அவளோட கதையும் முடிஞ்சிருது. இப்ப ஷாங் சோல்ஜர்ஸ்லாம் மொத்தமா கூடி வந்து ஷீக்யூ மக்கள்லாம் ஒன்னா பாதுகாப்பா இருக்க இடத்த அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. டெங் சான்யூக்கு அந்த டிராகன் ஹார்ஸை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால ஜிஃபாவுமே அவளுக்கு ஹெல்ப் பண்றான். அப்ப அந்த டிராகன் தாறுமாறா ஜிஃபா மேல நெருப்ப கக்க பார்க்க சான்யூ அது மேல எதையோ தள்ளி விட்டு அதை தடுக்கிறா. உடனே அவ எகிரி அந்த டிராகன் கழுத்திலேயே ரெண்டு வாட்டி பிளேடால தாறுமாறா சொருகிறா. ஷாங் சோல்ஜர்ஸ் அந்த பாதுகாக்கப்பட்ட இடத்தோட கதவையும் உடைச்சிட்டு உள்ள வந்துட்டாங்க. பிளேடால குத்து வாங்கின டிராகனால ஒழுங்கா செயல்பட முடியாம போயிடுது. ஆனா நடந்த சண்டையில டெங் சான்யூக்கும் வயிறு லைட்டா கிழிச்சுக்கிட்டு ஜிஃபா ஸ்வாட கொண்டு போய் கமாண்டர் முன்னாடி நீட்டி அட்டாக் பண்றதை நிறுத்திட்டு சரண்டர் ஆகிட சொல்றான். ஆனா கமாண்டர் ஒத்துக்காம நான் கிட்டத்தட்ட வின் பண்ணிட்டேன், சரண்டர் ஆக மாட்டேன்னு சொல்ல அப்ப ஜிஃபா ஸ்வாடால அட்டாக் பண்ண போக அதை கையால கமாண்டர் புடிச்சிடுறான். அதனால பிளேட்ஸோட லைட்ஸ்லாம் ஒண்ணு ஒன்னா ஆஃப் ஆகிடுது. அதை டெப்டி ஜெனரல் பார்த்துட்டு வேக வேகமா உள்ள போய் மக்கள் எல்லாரும் இருக்க ரூமோட கேட்டை உடைக்க ஆரம்பிக்கிறான். ஜியாங்ஸியா கண்முழிச்சிட்டாரு. பார்த்தா அங்க ஸ்வாட சொருக ஜிஃபா கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். அப்ப கமாண்டர் டெங் சான்யூ கிட்ட கடைசியா ஒரு சான்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லி ஜிஃபாவை கொன்னுட ஆர்டர் கொடுக்குறாரு. ஆனா அதை அவ கேட்கல. அப்ப கமாண்டர், நீ என்னோட மேஜிக்கல் வாட்டரை குடிச்சிருக்க, இந்த டென் அப்சல்யூட்ஸ் ஃபார்மேஷன் உடையிறப்ப நீயும் எங்க கூட சேர்ந்து இறந்துடுவன்னு சொல்றான். அதையும் அவ பெருசா கண்டுக்கல. ஆனா ஜிஃபாக்கு தான் அது வருத்தமா இருக்கு. வென்ஷாங் அவனோட இன்னொரு கையால ஒரு பிளேட்டை கண்ட்ரோல் பண்ணி அவ இருக்க இடத்துக்கு அதை கொண்டு வர ட்ரை பண்ணிட்டு இருக்கான். ஷாங் சோல்ஜர்ஸ் அதே நேரம் கதவெல்லாம் உடைச்சிட்டு ஷீக்யூ மக்கள் பாதுகாப்பா இருக்க இடத்துக்குள்ள வந்துட்டானுங்க. ஜிஃபா இருக்க இடத்துக்கிட்ட வெளிச்சம் கிட்ட வந்துட்டு அதுல ஜியாங்ஸியாவும் மாட்டி அவரோட சோலும் பறிக்கப்பட்டு அவரும் கீழே விழுந்துட்டாரு. ஜிஃபா டெங் சான்யூ இறந்துருவான்றதால ஒரு குழப்பத்திலேயே இருக்கான். ஷாங் சோல்ஜர் ஷீக்யூ மக்களை சுத்தி வளைச்சிட்டாங்க. டெப்டி ஜெனரல் அவங்க எல்லாரையும் கொல்ல கரெக்டா தயாரா இருக்கான். ஜிஃபாக்கு டெங் சான்யூவும் வந்து ஹெல்ப் பண்றா. அதனால வென்ஷாங்கோட மூணாவது கண்ணுல ஸ்வாட் இறங்கிடுது. உடனே டென் அப்சல்யூட்ஸ் ஃபார்மேஷனும் உடஞ்சி பயங்கரமான எனர்ஜி வெளிப்படுது. மேஜிக்கல் பிளேட்ஸ் எல்லாமே சுக்குநூறா உடஞ்சி செதறிடுது. கொஞ்சம் கொஞ்சமா அந்த மேஜிக்கல் வாட்டரை குடிச்ச சோல்ஜர்ஸ் எல்லாருமே மொத்தமா காத்தோட காத்தா கரைஞ்சு போயிடுறாங்க. அதனால பாதுகாப்பு அறையில இருந்த மக்கள் எல்லாருமே காப்பாத்தப்படுறாங்க. ஜிஃபா மடியில டெங் சான்யூ படுத்திருக்கா. அவ இப்ப அவ பண்ண தப்புக்கெல்லாம் மன்னிப்பு கேட்கிறா. ஜிஃபா உடனே ஷீக்யூவை நீ காப்பாத்திட்ட, ஷீக்யூ தான் உன்னோட வீடுன்னு சொல்றான். அது சான்யூக்கும் சந்தோஷமா இருக்கு. உடனே அவ எனக்காக எல்லோ ரிவர் கிராசிங்ல ஒரு பாட்டு பாடுனீங்க, அதை இப்ப பாடுன்னு சொல்லி கேட்க ஜிஃபாவும் அவளுக்காக அந்த பாட்டை பாடுறான். அதுவும் அங்க கிராசிங்ல நடந்த எல்லாத்தையுமே நினைச்சு பார்த்துக்கிட்டே பாடுறான். கடைசியா டெங் சான்யூவும் இறந்துடுறா. அப்படியே அவளும் காத்தோட காத்தா கரைஞ்சிடுறா. ஃபார்மேஷன் உடஞ்சதால நிலவுக்கு அதோட வெளிச்சம் திரும்பி கிடைச்சிருது. வெளிச்சத்தால சோல் பறிக்கப்பட்ட ஷீக்யூ சோல்ஜர்ஸும் பொதுமக்களும் கொஞ்சம் கொஞ்சமா நார்மல் ஆகி பழையபடியே ரெக்கவர் ஆகிட்டு இருக்காங்க.
நெஷாவும் எந்திரிச்சிட்டான், யாங் ஜியானும் பொழைச்சிக்கிட்டான், இன்ஜியாவோவும் எந்திரிச்சிட்டான். கடைசியா ஜியாங் ஜியாவும் கண் முழிச்சிட்டாரு. டெங் சான்யூ அவளோட மேஜிக்கல் ஸ்டோனை ஜிஃபா கிட்ட தான் கொடுத்துட்டு இறந்திருக்கா. ஆனா ஜிஃபாவால தான் அவளோட இழப்பை சுத்தமா தாங்கிக்க முடியல. பிரின்ஸ் இன்ஜியாவோ ஷாவோஜி சிட்டிக்கு தனியா வந்திருக்கான். வந்தவன் அங்க அவனோட நார்மல் ஹியூமன் ஃபார்முக்கு மாறுறான். அப்ப அவனுக்கு அவனோட அம்மா ஞாபகம் வந்து அவங்க அங்க இருக்க மாதிரியே தோணுது. அப்புறம் அவன் அங்க இருக்க அவனோட அம்மாவோட இன்ஸ்ட்ருமெண்ட்டை வாசிக்க ஆரம்பிக்கிறான். அந்த சவுண்ட் கேட்டு தூங்கிட்டு இருந்த கிங் கண்முழிச்சு எந்திரிச்சு வரான். அங்க அவன் பல பணிப்பெண்களை சுடாஜிக்காக கொன்னு போட்டு வச்சிருக்கான். இன்ஷோ வாசல்லையே இன்ஜியாவோவை பார்த்து ஷாக் ஆகிட்டான். அவனை சுத்தி சோல்ஜர்ஸ்லாம் நின்னுட்டு இருக்காங்க. அப்ப இன்ஷோ இன்ஜியாவோவை கொல்ல ஆர்டர் கொடுக்க இன்ஜியாவோ அவனோட பவர்ஃபுல் ஃபார்முக்கு மாறிடுறான். அதுலயே சோல்ஜர்ஸ்லாம் பறந்துட்டாங்க. பயங்கரமான கோவத்தோட இன்ஜியாவோ இன்ஷோவை அட்டாக் பண்ண பார்க்க ரெண்டு வாட்டி அவன் தப்பிச்சுட்டான். மூணாவது வாட்டி அடி தாறுமாறா இன்ஷோ மேல விழப்போகுது. ஆனா அதை யாரோ தடுத்துட்டாங்க. அது யாருன்னு பார்த்தா யாரோ ஒருத்தன் மிகப்பெரிய கரும் புகையிலையும் நெருப்பாலையும் ஆன டிராகன் மேல வரான். அவன் தான் இன்ஜியாவோவை தடுத்திருக்கான். அவன் தான் ஈஸ்ட் சீல இருக்க கோல்டன் டர்ட்டில் ஐலாண்டை சேர்ந்த டொங்கிட்டியன் கல்ட் லீடரான டார்க் கிராண்ட் மாஸ்டர். அவன் அவனோட மூணு டிசைபிள்ஸோட அங்க வந்திருக்கான். வென்ஷாங் அவனோட டிராகன் குதிரையில தாறுமாறா அடிபட்ட நிலைமையில ஜூலாங் ரிச் கிட்ட வந்துட்டு இருக்கான். வழியில பார்த்தா சாசரர் ஷென் காங்போவோ இவனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான். அப்புறம் ரெண்டு பேரும் உக்காந்து பேசுறாங்க. அப்ப ஷென் காங்போவோ ஒரு பெட்டியை எடுத்து வச்சு கிங் இதுல ஜிஃபாவோட தலை இல்லைன்னா உன்னோட தலையை கேட்டாருன்னு சொல்ல உடனே வென்ஷாங் பக்கத்துல இருக்க ஸ்வாடை எடுத்து ஷென்காங்போவோ தலையை வெட்டிட்டு அதுக்கப்புறம் அவனோட தலையவும் வெட்டிக்கிறான். கரெக்டா அந்த தலை போய் அந்த பாக்ஸ்ல விழுந்துருது. ஆனா ஷென் காங்போவோ ஒரு சாசரர்ன்றதால அவனுக்கு ஒண்ணுமே ஆகல. அவன் உடனே அந்த பாக்ஸை மூடி கமாண்டர் தலையை எடுத்து வச்சுக்கிறான். இப்ப சாசரர் அந்த டிராகனையுமே கூ சோல்ஜரா மாத்திட்டான். அப்புறமா கூ சோல்ஜர்ஸ் ஆர்மியோட ஷீக்யூக்கு போயிட்டு இருக்கான். இன்ஜியாவோவை அவனை லாக் பண்ணி வச்சிருந்த இடத்துல இருந்து வெளில கொண்டு வராங்க. அவனை இப்ப டொங்கிட்டியன் லீடர் அடிமைப்படுத்திட்டான். அதனால இவன் சொல்றதெல்லாம் இன்ஜியாவோ கேட்க ஆரம்பிச்சுட்டான். லீடர் இன்ஷோவுக்கு மரியாதை கொடுக்க சொல்ல இன்ஜியாவோவும் உடனே மரியாதை கொடுக்கறான். லீடர் சுடாஜி தான் உன்னோட அம்மான்னு சொல்ல அவளுக்கும் மரியாதை கொடுக்கறான். இதோட creation of the gods two demon force படத்தோட பார்ட் த்ரீ கதை விளக்கம் முடியுது. இதோட இந்த படத்தோட முழு கதை விளக்கமுமே முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது எஸ்கே. டாடா, பாய் பாய்.